அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Study Notes A to Z channel. நம்ம சேனலில் ஜிஎஸ் பொறுத்தளவில் ஆறாம் வகுப்புலேருந்து நம்ம ஒவ்வொரு பாடமாக பார்க்கலாம் அப்படின்ற கான்செப்டில் லைன் பை லைன் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு நாலு வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணிட்டோம். இன்னும் அதில் வந்து box information and book back அந்த வீடியோஸ் மட்டும்தான் போஸ்ட் பண்ணணும். அதை நம்ம அடுத்து நெக்ஸ்ட் இந்த வீடியோக்கு அப்புறம் அதை போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கிளியராக புரியும். எந்த ஒரு டேட்டாவுமே மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கிளியர் கட்டாக லைன் பை லைன் எடுத்து நம்ம அதை கொஸ்டின் வைஸில் அப்படியே அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ப்ளனேஷனும் பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம அந்த குடிமியல் பாடம் சிவிக்ஸில் சமத்துவம் பெறுதல் அப்படின்ற பாடம். இந்த பாடம் ரொம்ப எளிமையான பாடம் தான். நம்மளோட நோக்கமே வந்து நீங்கள் எந்த ஒரு லைனையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன் அப்படின்னா சில இது ஜிஎஸ்ஸை பொறுத்தளவில் சில ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸ் வந்து டேரெக்டாகவே வச்சிடுறாங்க. அப்படின்றப்போ அது பள்ளி பாட புத்தகத்துலேருந்து இருக்க லைன் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அந்த நம்மளுக்கு புரியாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நம்ம ஃபேஸ் பண்ணுறது வந்து பள்ளி பாட புத்தகத்தில் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு லைன் தான். நம்ம அதை அந்தளவுக்கு டெப்த்தாக படிச்சுட்டு போகாமல் போயிட்டு திரும்ப ஜென்ரலாக எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா சரி எங்கே தான் இருக்கா அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த ஒரு லைனையுமே மிஸ் பண்ணிடாமல் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும் அப்படின்றதான் நம்மளோட முக்கியமான நோக்கமே. நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல் கிளியராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பாடத்தோட மொத்த டேட்டாவுமே உங்களுக்கு கிடச்சிரும். இந்த பாடம் எளிமையான பாடம் தான். ஆனால் இந்த வீடியோ நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஸ்லைடை மட்டும் காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக பார்க்கணுன்ற ஐடியா வந்துடும். இப்போ நீங்கள் ஒரு நம்ம ஒரு கொஸ்டின் பார்க்குறோம், அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் அதை சார்ந்த தகவல்கள் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இது மாதிரி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக போகிறோம். அதுக்கப்புறம் சில முக்கியமான பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் நம்ம எல்லாத்தையும் கொஸ்டினாக கன்வே பண்ணி டேரெக்டாக சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அது ஜஸ்ட்டு ஒரு வீடியோ மாதிரி தான் மனப்பாடம் பண்ணுற ஃபீல்டில் பார்ப்பீங்க. அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக பாக்ஸ் இன்ஃபர்மேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அதுலேருந்து ஒரு கேள்வி வச்சுட்டு எக்ஸ்ப்ளனேஷனுக்காக பாக்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் லைக் ஒரு ஒரு கொஷின் இருக்கும். அந்த கொஷின் சார்ந்த எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பாக்ஸுக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த பாக்ஸும் உங்களுக்கு இந்த பிடிஎஃப்லேயே இருக்கும். அண்ட் எண்ட் ஆஃப் the கடைசியில் வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான குறிப்புகள் இந்த லெசன் சார்ந்த குறிப்புகள் கொடுத்துருப்பேன். அதையும் அடுத்து தாண்டிங்கன்னா இந்த பள்ளி பாட புத்தகத்தில் இந்த புத்தகத்தோட book back questions with answers அதோட இந்த வீடியோ முடியும். அதாவது இந்த பாடத்தோட ஆரம்பம் முதல் எண்டு வரையும் உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்துலேருந்து எந்த ஒரு லைனுமே நீங்கள் வீடியோவில் மிஸ் ஆகாது. புரியுதுங்களா? அந்தளவுக்கு கிளியராக நம்ம பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சும்மா ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு கட் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோஸ்குள்ளே போயிடலாம். இந்த பாடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஆறாம் வகுப்பு டேர்ம் ஒன்னில் குடிமியல் பகுதி சிவிக்ஸ் பகுதியில் இருக்குது.
முக்கியமான பாடம். ஏன்னா இதில் அம்பேத்கரை பற்றின டேட்டாஸ் இருக்குது, அப்துல் கலாம் பற்றின டேட்டாஸ் இருக்குது. அதை தாண்டி சமத்துவம் அப்படின்னா என்ன, அதோடைய அது ரொம்ப பேசிக்கான திங்ஸ் தான். இதை வந்து ஸ்டேட்மெண்ட் வைஸில் வச்சோம் அப்படின்னா அது நம்மளுக்கு அந்த வரிகள் படிக்கிறப்போ எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். நம்ம தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகள்லாம் குறையிறதுக்காக நம்ம இந்த பாடங்கள்லாம் படிக்க வேண்டியது முக்கியம். அதுவும் குரூப் டூ குரூப் ஃபோரை பொறுத்த லெவலில் குரூப் ஃபோர் பொறுத்த லெவலில் இந்த பாடம்லாம் ரொம்ப முக்கியமான பாடம். குரூப் டூவுமே வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் சிக்ஸ் டு டென்த்துக்குள்ளே தான் குரூப் ஃபோரோட எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கவர் ஆகும். Eighty five percentage of questions cover ஆகும். அப்படின்றப்போ இந்த பாடம்லாம் முக்கியமான பாடம். ஸோ நீங்கள் கிளியராக படிச்சுக்கிறது முக்கியம். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் டூ ஒரு த்ரீ கொஷின்ஸ் வந்து இது மாதிரி ஸ்டேட்மெண்ட் பேசிஸில் தான் போவோம். அதனால் அது ஃபுல்லாக உங்களால் மனப்பாடம் பண்ண முடியாட்டியும் ஜஸ்ட் what is what அப்படின்றதாவது இந்த கொஷினை ஃபேஸ் பண்ணுங்கள். ஓகேங்க, அந்த கொஷினை பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் போயிடலாம். முதல் கூற்று பாருங்கள். பாரபட்சம் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவதாகும். அவர்களை பற்றி அறிந்து கொள்ளாமலே தவறான முன்முடிவு எடுப்பதாகும். ஜஸ்ட் இங்கே வந்து பாரபட்சத்துக்கு டெஃபனிஷன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பாரபட்சம் அப்படின்றது என்னென்னா மற்றவர்களை பற்றி நெகட்டிவாக பேசுகிறது அல்லது அவங்கள பற்றி ரொம்ப தாழ்வான முறையில் நம்மளே யோசிச்சுக்கிறது, இதுதான் பாரபட்சம். அப்படி இல்லைன்னா அவர்களை பற்றி அறிந்து கொள்ளாமல், அவங்கள பற்றி என்னென்னு தெரிஞ்சிக்காமல் அவங்கள பற்றி தப்பான முன்முடிவு, முன்னாடியே அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம அவங்கள பற்றி தப்பாக யோசிக்கிறது தான் பாரபட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முன்முடிவுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. முன்முடிவு அப்படின்றது முன் ப்ளஸ் முடிவு. முன்னாடி இதை ஜஸ்ட்டு நீங்கள் பேஜில் வச்சுக்கோங்க. பட் ஆனால் அது புக்கில் இருக்க இன்ஃபர்மேஷன் அப்படியே எடுக்கணுன்றதுக்காக இதெல்லாம் எடுத்துருக்கேன், நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக. முன்முடிவு வந்து அது ஈக்குவல் டு பாரபட்சம். நீங்கள் முன்னாடியே ஒருத்தரை பற்றி இப்போ ஒருத்தர் வந்து இப்படி தான் அப்படின்னு நம்ம முன்னாடியே கெஸ் பண்ணிட்டோம், நம்மளாக நினச்சிக்கிட்டோம், கெஸ் பண்ணுறது கிடையாது, நம்மளாக நினச்சிக்கிட்டோம் அவர் ரொம்ப நெகட்டிவான பர்சன் தான், சும்மா லுக்கை வச்சு நம்மளே நினச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவர் என்ன பண்ணாலும் நம்மளுக்கு அப்படி தான் தோணும். ரைட், அதை தான் சொல்கிறோம். அப்போ முன்முடிவு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் பாரபட்சமாக தான் நீங்கள் அவரை பார்ப்பீங்க, இது வேறு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். பாரபட்சம் என்ற வார்த்தையின் முன்முடிவினை குறிக்கிறது. ஜஸ்ட் பாரபட்சம் அப்படின்றது முன்முடிவை தான் குறிக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. இதெல்லாம் முக்கியமான தகவல்களா சார் அப்படின்னா இது நம்ம முக்கியமான தகவலாக எடுத்துக்க முடியாது. ஜஸ்ட் இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஓகேவா? நம்ம சொசைட்டியில் பாரபட்சம் அப்படின்றப்போ அது என்ன அப்படின்றது பாடத்தில் வச்சுருக்காங்கனால ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. மேபி ரொம்ப அந்த உளவியல் சார்ந்தோ அந்த மாதிரி கேள்விகள் கேட்கும் பொழுது இந்த மாதிரி வார்த்தைகளை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு அது என்னன்னு புரியாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி தகவல்களையும் நான் எடுத்திருக்கேன். புரியுதுங்களா? இப்போ இந்த கூற்று முதல் ஃபஸ்ட்டு கூற்றுமே சரி, ரெண்டாவது கூற்றுமே சரி. பாரபட்சத்துக்கான சரியான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இது தான் பள்ளி பாட புத்தகத்தில் அந்த பாடத்தில் கொடுத்துருக்க தகவல். ஸோ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்த கேள்வி போகிறதுக்கு முன்னாடி இதை சார்ந்த சில தகவல்கள் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த பாரபட்சம் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, கிராமப்புற மக்களை விட நகர்ப்புற மக்களின் மனப்பான்மை மற்றும் நடத்தையானது நாகரிகமானது என்பது பாரபட்சம். ஜென்ரலாக ஒரு தாட் இருக்குல்ல, வில்லேஜ் வில்லேஜை விட நான் டவுனில் இருக்கவங்க வந்து பயங்கர ஃபேஷனாக இருப்பாங்க, அவங்களுக்கு தான் அறிவு அதிகம், இவங்க அறிவு கம்மி அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ஒரு நார்மல் டாக். இப்போ ஜென்ரலாகவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சொசைட்டிக்குள்ளே அப்படி ஒரு கருத்தை புகுத்தி வச்சுருக்காங்க, அது பேர் தான் பாரபட்சம். ஏன்னா நம்ம வந்து அறிவை எப்படி வேணாலும் சோதிக்கலாம். ஆனால் வந்து நீ இருக்கிற இடத்த வச்சு ஒரு அறிவை ஒன்றை சோதிக்கிறேன் அப்படின்றப்ப, இருக்கிற இடத்த வச்சு நான் வந்து நீ இப்படி தான் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்தை தான் நம்ம பாரபட்சம் அப்படின்றாங்க. பாரபட்சம் உருவா உருவாகுவதற்கான சில சமூக காரணிகள். இப்போ நான் கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூ, இப்போ கொஸ்டின் ஏரியாவாக நான் இந்த பகுதியை பார்க்குறேன், புரியுதுங்களா? இவங்க ஜென்ரலாக இதை கொடுத்துட்டு இந்த மாதிரி இதுலேருந்து ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இதில் வந்து எது இல்லைன்ற மாதிரி கேட்பாங்க. என்னடா இது பாரபட்சம் உருவாகிறதுக்கான சமூக காரணிகள், இதெல்லாம் ஒரு கொஸ்டினா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனால் இது இந்த மாதிரி கொஸ்டினில் தான் நம்ம தப்பு பண்ணுவோம். இதில் எங்கே தப்பு பண்ணுவோம் சார் அப்படின்னப்போ, இப்போ இந்த பொருளாதார பயன்கள் இது எல்லாத்தையுமே நம்ம ரீட் பண்ணும்போது இப்போ படிக்கும்பொழுது அது வந்து பாரபட்சம் உருவாகிறதுக்கான சமூக காரணிகளாக தோணலாம். ஆனால் எக்ஸாமில் நாலு ஆப்ஷனில் ஒன்றை மட்டும் விட்டுட்டாங்க, வேறு இருக்குது. இந்த மூணில் நம்மளுக்கு படித்து பார்த்தீங்கன்னா நாலுமே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கேள்விகள் தான் நம்மளை குழப்பம். ஓகேங்களா? இது வந்து இந்த இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நம்ம ரூல்லாம் கிடையாது. ஓகேவா? ரொம்ப இது ரொம்ப யதார்த்தமான கேள்வி. யதார்த்தமான நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அணுகக்கூடிய கேள்வி. இதை நீங்கள் புள்ளி சரி பள்ளி பாடப்புத்தகத்தை தான் மனப்பாடம் பண்ணிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. பட் இந்த மாதிரி கேள்விகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வாதிகார ஆளுமை, இன மைய கொள்கை, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள், இது எல்லாமே உங்களுக்கு புரியும். நான் ஒவ்வொன்றையும் இன்ச் பை இன்ச்சாக எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். பட் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தேன்னா இந்த ஒரு கொஷினுக்கே நான் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வேணாம், ஜஸ்ட் இந்த வேர்ட்ஸை மட்டும் பார்த்துக்கோங்க. இதை வச்சுட்டு இதில் எது இல்லை எது இருக்குன்ற மாதிரி கேட்டுட்டாங்க அப்படின்னா நீங்கள் கெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். திரும்ப படிக்கிறேன். சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வாதிகார ஆளுமை, இனமைய கொள்கை, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள். ஓகேங்களா? அடுத்த கொஷின் போயிடலாம். முன்முடிவு வலு கூற்று, அதுவுமே ரெண்டு ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி தவறுன்னு கேட்குறாங்க. முன்முடிவு வலுவான வலுவாக இருக்கும் பொழுது மாறா கருத்து உருவாகிறது. அதாவது நீங்கள் முன்னாடியே அவர் இப்படி தான் ஜட்ஜ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அங்கே அந்த இடத்துல நீங்கள் மற்றவங்க என்ன சொன்னாலும் உங்கள் கருத்து மாறாது. அதுதான் முன்முடிவு வலுவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல மாறா கருத்து உருவாகிறது. மாறா கருத்துனா வேறு எந்த கருத்துமே உருவாகலை அப்படின்றப்போ அந்த சுச்சுவேஷன்ஸ் உருவாகுது. மாறா கருத்து என்பது தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றி தவறான கருத்து. அப்போது உங்களுக்கு டிஃபால்ட்டாக மேபி நீங்கள் கெஸ் பண்ணுறது நீங்கள் உங்களோட முன்முடிவுக்கு சரியாக கூட இருக்கலாம். பட் ஆனால் அந் அந்த சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் சூழ்நிலையை அணுகாமலே நீங்கள் முன்முடிவு ஒன்று பண்ணுறீங்க. அப்போ கண்டிப்பாக அது தவறான கண்ணோட்டமாக தான் இருக்கும். அது தவறு, அந்த பார்வையே தவறு இல்லையா? நான் சூழ்நிலையை பார்க்கவே இல்லை, எதையுமே பார்க்கல, ஜஸ்ட்டு நான் ஏதோ ஒன்று நானாக ஒன்று யோசிச்சுக்கிட்டு ஒரு முன்முடிவு பண்ணுறேன் அப்படின்னா நான் அதுவுமே அது கன்ஃபார்ம் தவறாக தான் இருக்கும். அது மேபி நீ அதாவது நீங்கள் யோசித்த செயல் பின்னாடி பின் விளைவுகள் பின்னாடி அது சரியாக கூட இருக்கலாம் உங்களுடைய முன்முடிவு. ஆனால் எப்போதுமே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அல்லது ஒருத்தவங்களை பற்றி யோசிக்கிறோன்னா அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையும் அந்த கருத்தையும் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு தான் யோசிக்கணும். ஜஸ்ட் லைக் that நான் எப்போவோ ஒன்று ஏதோ ஒன்று ஆர் நானே ஒன்று யோசித்தேன் அப்படின்னா அது கன்ஃபார்ம் அந்த விஷயமே தவறு அப்படின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? அதுதான் இங்கே மாறா கருத்து என்பது தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றிய தவறான கருத்து. இரண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட். ஓகேங்களா?
இதை சார்ந்த ஒரு எக்ஸ் இது பார்க்கலாம். இந்த மீன்ஸ் எதுக்கு எப்படி அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், புக்கில் கொடுத்தது தான். பாலின அடிப்படையில் மாறா கருத்தினை பற்றி திரைப்படங்கள், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்களில் சித்தரிக்கப்படுவதை காணலாம். சலவை பெட் சலவை கட்டி, சலவை இயந்திரம், லைக் அதாவது துணி துவைக்கிற மாதிரி இருக்க அட்வர்டைஸ்மெண்ட்லாம் லேடிஸ் வர்றதும், அப்புறம் பைக்கெலாம் ஓட்டுற மாதிரி ஒன்லி ஜென்ட்ஸ் வர்றதும், இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் ஜஸ்ட் லைக் that நீங்கள் பார்க்குறப்போ இது அப்படி தானே இருக்குது அப்படின்னு நம்ம யோசிப்போம். பட் அப்படி இருக்கக்கூடாது இல்லை. எப்படி ஒரு ஜெண்டர் மட்டும் இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்றது அப்படிலாம் எதுவும் இல்லைல்ல. துணி துவைக்கிறது என்ன பெண்கள் மட்டுமா துவைக்கணும், வண்டி ஓட்டுறது என்ன ஆண்கள் மட்டுமா ஓட்டணும்? பட் அந்த மாதிரி கிடையாது இல்லை. பட் ஆனால் இப்படி ஒரு கற்பியமே நம்மளுக்கு கற்பிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த கற்பியமே தவறு தானே, சரிங்களா? அப்போ அதுதான் முன்முடிவு. இப்போ ஒரு பொண்ணு தான் இப்படி தான், ஒரு பையனா இப்படி தான் அப்படின்னு ஒரு முன்முடிவு ப்ரீஜட்ஜ் பண்ணி பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அந்த கற்பியமே தவறு. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இது பாலின அடிப்படையில் மாறா கருத்து உருவாக்குறது. அப்போது பெண்ணா இதுதான், ஆண்னா இதுதான் அப்படின்னு ஒரு மாறா கருத்தை நீங்கள் ஸ்டாண்டர்ட் டேகை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா, அந்த அந்த கருத்து தப்பு. அவ்வளோதான் இந்த கொஷின் சொல்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நீங்கள் இது வந்து கேட்குறதுக்குனா இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படின்றப்போ நீங்கள் அதை அந்த பாயிண்டில் கிளியராக படித்து ஸ்டேட்மெண்ட்டை கிளியராக படிச்சிங்கனாவே நீங்கள் இதெல்லாம் ஆன்சர் பண்ணிடலாம். அதையும் தாண்டி என்னால் நான் அந்த இடத்துல வேறு மாதிரி நான் யோசிச்சிருவேன் சார் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கிட்டு புக்கையும் ஒரு தடவை வாசிச்சுட்டு போயிட்டிங்கன்னா எப்படியும் அந்த கொஷின் தப்பு பண்ண முடியாது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து மக்களுக்கு எதிரான எதிர்மறையான செயல்பாடுகளே பாகுபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எந்த ஒரு குடிமகனும் எதிரான மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினஞ்சு ஒன் அறிவுறுத்துகிறது. அதாவது ஆர்டிக்கல் ஃபிஃப்டீனில் ஒன் ஆர்டிக்கல் ஃபிஃப்டீனில் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு குடிமகனுக்கும் மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுது. இந்த ஸ்டேட்மெண்ட் எக்ஸாக்ட்லி கரெக்ட். அப்போ ஆர்டிகல் ஃபிஃப்டீன் என்ன சார் சொல்லுது அப்படின்னா நீங்கள் பாகுபாடு காட்டக்கூடாது, எந்த கேட்டகரியிலனா இந்த அஞ்சு கேட்டகரியில் கூட காட்டக்கூடாது. மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் எந்த இதன் எந்த அடிப்படையிலையுமே பாகுபாடு காட்டக்கூடாது. முதல்ல பாகுபாடு அப்படின்றது என்னென்னா முன்னாடி மேலே கொடுத்துருக்காங்க, ம மக்களுக்கு எதிரான எதிர்மறையான செயல்பாடுகளே பாகுபாடுகள் நம்ம டிஃபைன் பண்ணுறோம். அதில் அந்த பாகுபாடை பற்றி காட்டக்கூடாதுன்ற சொல்கிறக்கூடிய ஆர்டிகல் எதுனா ஃபிஃப்டீன் கிளாஸ் ஒன். ஓகேவா? இந்த இரண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா அவர்கள் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறைவாசம் இருந்த பின் எந்த ஆண்டு விடுதலையானார்னு கேட்குறாங்க. நெல்சன் மண்டேலா முக்கியமான பர்சனாலிட்டி. அவர் தென்னாப்பிரிக்காவோட முன்னாள் அதிபராக இருந்தார். இருபத்தி ஏழு வருஷம் ஜெயிலில் இருந்தார். இருபத்தி ஏழு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு எப்போ சார் ரிலீஸ் ஆனார் அப்படின்னா நைன்டீன் நைன்ட்டியில் ரிலீஸ் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் ரிலீஸ் ஆகிறார். புரியுதுங்களா?
முக்கியமான கொஷின். இப்போ தென்னா நெல்சன் மண்டேலா பற்றி இந்த பாடத்தில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல் பார்த்திங்கன்னா, தென்னாப்பிரிக்காவிலிருந்த இனவெறிக்கு எதிராக முடிவு கட்டியவர். தென்னாப்பிரிக்காவில் உலக தென்னாப்பிரிக்காவில் உலகளவில் அமைதி நிலவவும் மனித உரிமை போராட்டத்திற்கு முன்னோடியாகவும் திகழ்ந்தவர். ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட் இப்படி கொடுத்துட்டு நம்ம தென்னாப்பிரிக்கான்னு வந்துட்டாவே நீங்கள் கெஸ் பண்ணிவிடுவீங்க நெல்சன் மண்டேலான்னு. பட் இருந்தாலும் இதெல்லாம் கொடுக்குறேன், புக்கில் இதுக்கு நம்ம படிச்சுக்கணும், நம்ம கடமையும் கூட. ஓகே, அது தவிர நம்மளுக்கு என்ன வேலை? அடுத்து அஞ்சாவது கொஷின் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் கூற்று ஒன்று பாருங்கள். இந்தியாவில் சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக பல பேரும் போராடி வருகின்றனர். ஸோ பலருமே போராடிட்டு வர்றாங்க. இவர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? இந்தியாவில் சாதி ஒடுக்கு ஒடுக்கு சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக பல தலைவர்கள் போராடினாங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதில் முன்னோடின்னு சொல்லக்கூடியவர் பி ஆர் அம்பேத்கரை நம்ம இங்கே சொ மென்ஷன் பண்ணுறோம். இந்தியாவில் அனைத்து குடிமக்கள் மத்தியிலும் சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் வண்ணம் சாதி முறை ஒழிப்புக்காக தீவிரமாக போராடினார். அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டே கரெக்ட். அம்பேத்கர் சாதி ஒழிப்பு, சாதி ஒடுக்குமுறையில் போராட்டத்தில் அவர் ஒரு முன்னோடியான தலைவர் தான். ஓகேவா? அவரும் முன்னோடியான தலைவர். நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சுட்டு குழப்பக்கூடாது. அம்பேத்கருக்கு முன்னாடி வேறு யாராவது இருந்திருக்காங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட் எக்ஸாக்ட்லி கரெக்ட். அவரும் வந்து ஒரு முன்னோடி தலைவர் தான். ஓகேவா? அவர் தான் மிக முக்கியமான தலைவரும் கூட அவர். ஓகேவா? அப்போது அதை கம்பேர் பண்ணி இந்த ஸ்டேட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்ட் தான். ரெண்டுமே மிகச்சரியான ஸ்டேட்மெண்ட். அப்போ ஒன் கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டிற்கு மிக முக்கிய காரணம் சாதி முறை. ஓகேவா? பட் இதை எக்ஸாக்டாக நம்ம கொஸ்டினில் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்தியாவில் உண்மையிலுமே சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டுக்கு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் சாதி அமைப்பு தான். வேதகால ஆரிய சமுதாயத்தில் நிர் நிலவிய வர்ண ஆசிரம் வர்ண அமைப்பு முறை சாதிய படிநிலைக்கு முறை உருவானது. அதாவது வேத காலத்தில் இருந்த வேத ஆரிய ஆரிய காலம் சொல்லுவோம், ஆரிய பீரியடு, ஆரியன் பீரியடு சொல்கிறோம்ல, அது வேத காலம். அங்கே இருந்த சமுதாய முறையில் வர்ண வர்ணாசிரம முறை இருந்துச்சுல, சுத்த சத்திரர் வைத்திய சூத்திரர், அந்த வர்ணாசிரம முறை தான் சாதி படிநிலை உருவாகிறதுக்கே முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கருத்துமே புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்து தான். புரியுங்களா? சா சாதி முறை அப்படின்றது இந்தியாவில் சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டிற்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. இந்த சாதி முறை அமைப்பு எங்கே இருந்தால் வர்ணாசிரம முறையிலேருந்து அந்த பேஸ்லேருந்து வந்தது அப்படின்ற தகவல் இருக்குது. ஓகேவா? அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்கள். அம்பேத்கர் இந்திய சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர். முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். ஓகேவா? முதல் சட்ட அமைச்சர் ஆ அம்பேத்கர் ஆகிறதுக்கு காந்தி வழிமொழிந்தார். அது ஒரு கூடுதல் தகவல். மேபி ஸ்டேட்மெண்ட்ஸில் காந்தி வழி வழிமொழிந்தார் அப்படின்னா காந்தி வழிமொழிஞ்சாரா என்ன அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. காந்தி வழிமொழிந்தார் தான். ஓகேவா? அவரே ஒத்துக்கிட்டாரு. ஏன்னா இது இப்போ ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ் சாரி நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு ஒரு தகவல். இந்த தகவல் அதன் அடிப்படையில் சொல்கிறேன். இவரது மறைவுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு, that means Nelson Mandela சிறையிலிருந்து வெளிவந்த ஆண்டு பாரத ரத்னா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட்.
ஓகேவா? இவர் தான் இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர், அதாவது ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ். இவருக்கு நைன்டீன் நைன்ட்டியில் பாரத ரத்னா அவார்டு கொடுத்தாங்க. ஓகேங்களா? இது தவிர இந்த பாக்ஸில், that means இந்த லெசனில் இருக்கக்கூடிய பாக்ஸில் கொடுத்துருக்க தகவலை பார்க்கலாம். பாபா சாஹிப் அப்படின்னு இவர் பிரபலமாக அறியப்படுகிறார். இவர் இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் எம்ஏ பட்டம் வாங்குகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டம் முடிக்கிறார். அவர் அப்புறம் லண்டன் பொறியியல் கல்லூரியில் டிசிஎஸ் பட்டத்தை பெறுகிறார். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை வரைவு குழுவின் தலைவராக, முக்கியமான கொஷின், ரொம்ப ஈஸியான கொஷினும் கூட, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருக்கு இருந்தார். இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுகிறார். இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுகிறார். ஓகேவா? இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர். அதை தான் நம்ம மேலே கொஸ்டினாக பார்த்தோம். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர். இது ரெண்டும் நான் மேலே ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக வச்சேன். புரியுதா நான் எப்படி கொஸ்டின் எடுத்துக்கேன்னு? இந்த பாக்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் எடுத்தேன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இந்த பாக்ஸே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த பிடிஎஃப் நீங்கள் ப கிளியராக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ். ஓகே, சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பாரத ரத்னா வாங்குறாரு. இவர் தான் வரைவு குழுவின் தலைவர், இந்திய அரசியலமைப்பின் தந்தை என போற்றப்படுகிறார். இவர் ஃபிஃப்டீனில் எம்ஏ, சம் டுவெண்ட்டி செவனில் பிஹெச்டி, டிசிஎஸ் முடிக்கிறார். எங்கன்னா லண்டன் பொருளாதார பள்ளியில். அண்ட் சட்ட நிபுணர், பொருளாதார நிபுணர், அரசியல்வாதி, சமூக சீர்திருத்தவாதி பாபா சாஹிப் அப்படின்னு போற்றப்படுகிறார். இது எல்லாமே முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? அடுத்து செவன்த் கொஷின் போயிடலாம். டூ தௌசண்ட் லெவன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சென்சஸ் எடுத்தாங்கல்ல, அதுபடி தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஓகேவா தமிழ்நாட்டில் அதிக கல்வியறிவு விகிதம் கொண்டுள்ள மாநிலம் மாவட்டம். ஓகேவா? டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் படி தமிழ்நாட்டில் அதிக கல்வி அறிவு உள்ள மாநில சாரி மாவட்டம் எது அப்படின்னா கன்னியாகுமரி. கன்னியாகுமரி தான் அதிக கல்வி அறிவு உள்ளது. அப்போ குறைவான கல்வி அறிவு உள்ளது மாவட்டம் எது சார் அப்படின்னா தருமபுரி. ஓகேங்களா? அதிக கல்வி அறிவு உள்ளது கன்னியாகுமரி, குறைவான கல்வி அறிவு உள்ளது Dharmapuri. Okay, Dharmapuri two thousand eleven census அதிகம் கன்னியாகுமரி, குறைவு தருமபுரி. அந்த பாக்ஸ் அப்படியே பார்த்துடலாம் பாருங்கள். டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் எழுத்தறிவு விகித விகிதத்தை பற்றி பார்க்குறோம். அதிக அளவு அப்படின்றப்ப நைன்டி டூ பாயிண்ட் ஃபோர்டீன் பர்சன்டேஜோட ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது கன்னியாகுமரி, கம்மியாக இருக்கக்கூடியது sixty four point seven one பர்சன்டேஜோட தருமபுரி. இப்போ நான் இதை மட்டும் தான் பார்க்கணுமா சார் அப்படின்னா இது ரெண்டையும் முக்கியமாக பார்த்துக்கணும். இதை அடுத்து இந்த ஆர்டரையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் இப்போல்லாம் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா நாலு கொடுத்துட்டு இதில் வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துட்றாங்க, சரியான வரிசை இதுன்னு கொடுத்துட்றாங்க. அப்போது ஜென்ரலாக நீ சென்னையெல்லாம் யோசிச்சிடக்கூடாது. அதிக எழுத்தறிவு இருக்கிறது சென்னையை விட கன்னியாகுமரி தான் அதிக எழுத்தறிவு உள்ள மாவட்டம். அப்போ கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் சென்னை, அதுக்கப்புறம் தூத்துக்குடி, அப்புறம் தான் நீலகிரி. ஓகேங்களா? அந்த இந்த நாளை மட்டுமே நீங்கள் படிச்சிட்டிங்கனாலும் போதும். அதே மாதிரி இந்த லாஸ்ட் ஆர்டரும் தருமபுரி, அல்ல அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரியலூர், அதுக்கப்புறம் விழுப் விழுப்புரம், அதுக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி. ஸோ இந்த ஆர்டர் பார்த்துக்கணும். இப்படி கீழேருந்து லாஸ்ட்டு வந்து தருமபுரி, ஃபஸ்ட்டு கன்னியாகுமரி, கன்னியாகுமரிக்கு அடுத்து சென்னை, அதுக்கப்புறம் தூத்துக்குடி அண்ட் நீலகிரி.
லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து தருமபுரி, அதற்கு முன்னாடி அரியலூர், அதற்கு முன்னாடி விழுப்புரம், அதற்கு முன்னாடி கிருஷ்ணகிரி. ஓகேவா? அந்த முக்கியமான பாக்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து பாலின விகிதம். பாலின விகிதமுக்கும் இதே மாதிரி பாலின விகிதம் அதிகமாக இருக்கக்கூடிய மா மாவட்டம் எது அப்படின்னா Nilgiri. One four sorry one zero four one one zero four one நீலகிரியில். கம்மியாக இருக்கக்கூடிய தருமபுரி. தருமபுரி தான் எழுத்தறிவு விகிதத்துலேயும் கம்மி, பாலின விகிதத்துலேயும் கம்மி. எழுத்தறிவு விகிதம் எவ்வளோ? Sixty four point seven one. இது தருமபுரிக்கு. தருமபுரி இரண்டுலேயுமே கம்மி. எழுத்தறிவு விகிதத்தில் அதிகம் கன்னியாகுமரி, பாலின விகிதத்தில் அதிகம் நீலகிரி. ஓகேங்களா? இப்போ பாலின விகிதம்னா என்னன்னு கேட்குறாங்க. கொஷின் என்ன பார்த்தீங்கன்னா, பாலின விகிதம் என்பது ஆயிரம் ஆண்களுக்கு நிகரான பெண்களின் எண்ணிக்கை தான் பாலின விகிதம். தலா ஒவ்வொரு ஆயிரமுக்கும் ஆயிரக்கும் எத்தனை பெண் அப்படின்றது தான். ஆனால் இப்போ நீலகிரியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிர ஆயிரத்துக்கு ஆயிரத்தி நாற்பத்தோரு பெண்கள் இருக்காங்க. புரியுதா? கணக்கு வந்து ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் தான். ஓகேவா? நீலகிரியில் எக்ஸ்ட்ராவே ஒரு நாற்பத்தோரு பெண் பெண்கள் வந்து இருக்காங்க. ஆயிரத்துக்கு ஆயிரத்தி நாற்பத்தோரு பெண்கள். ஆனால் தருமபுரியில் ஆயிரத்துக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பெண்கள் தான் இருக்காங்க. அவ்வளோதான் கணக்கு. புரியுதுங்களா? அப்போ த தருமபுரியில் பாலின விகிதத்துலேயும் கம்மி, எழுத்தறிவிலும் தருமபுரி கம்மி. டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இங்கே. ஓகேவா? முதல்ல பாலின விகிதம் அப்படின்னா எவ்ரி ஆயிரம் ஆண்களுக்கு நிகரான பெண்கள் விகிதம் தான் பாலின விகிதம். ஓகேவா? அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு நம்ம இப்போ ஃபிஃப்டீன் பார்த்தோம், ஃபிஃப்டீன் கிளாஸ் ஒன் பார்த்தோம். அது வந்து பாகுபாடை தடை செய்கிறது. ஃபோர்டீன் என்ன சார் அப்படின்னா சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். ஓகேவா? சட்டத்திற்கு முன் அனைவரும் மனம் சட்ட சட்டத்திற்கு சாரி சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படின்றது ஆர்டிகல் ஃபோர்டீன் சொல்லுது. அண்டு தீண்டாமையை ஒரு குற்றமாக காண்பதாகும். தீண்டாமை அப்படின்றது ஒரு குற்றமாக காண்பது. அண்ட் அரசியலமைப்பு செவன்டீன் படி இந்தியாவில் எந்த வகையிலும் தீண்டாமையை பின்பற்றுவது தடை செய்யப்பட்டுள்ளது. அப்போ ஆர்டிகல் செவன்டீன் தீண்டாமையை பின்பற்றுவது தடை. ஃபிஃப்டீன் பார்த்தீங்க அப்படின்னா பாகுபாடு தடை செய்யுது. புரியுதுங்களா? செவன்டீன் தீண்டாமையை தடை செய்யுது. ஃபோர்டீன் சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஓகேவா? அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் இரண்டுமே கரெக்ட். இது ஒரு முக்கியமான கொஷின். ஏன்னா ஆர்டிகல் நம்ம அடிப்படை உரிமைகள் எல்லாமே நம்ம படிச்சுக்கணும். ஃபோர்டீன் டு அதுக்கு நீங்கள் டிபிஎஸ்பியும் சேர்த்து ஃபிஃப்டி ஒன் வரையுமே நம்ம கிளியராக படிச்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் ஒன் டு ஃபிஃப்டி ஒன் வரை, article one to article fifty one வரையும் நம்ம கிளியராக ஃபிங்கர் டிப்பில் இருக்கணும். அதன் அடிப்படையில் நம்மளுக்கு ஃபோர்டீன் முக்கியம், சட்டத்தின் முன் அனைவருக்கும் சமம். அண்ட் ஃபோர் செவன்டீன் வந்து தீண்டாமையை கைப்பற்றுவது, தீண்டாமையை ஃபாலோ பண்ணுறது தப்புன்னு சொல்லுது. அண்ட் இதுக்கு முன்னாடி ஃபிஃப்டீன் கிளாஸ் ஒன் பார்த்தோமா, அது என்ன பாகுபாடு தடை செய்கிறது. ஓகேவா? அடுத்து நம்ம போக போக எல்லா லெசன்லையும் ஒவ்வொரு ஆர்டிக்கல் எல்லாமே தனித்தனியாக பார்ப்போம். சரிங்களா? இன்னும் சிக்ஸ்த் எயித்து டென்த்தெல்லாம் போக நம்மளுக்கு எல்லா ஆர்டிக்கலுமே கிளியராக இருக்கும். நம்ம அந்த லெசன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப கிளியர் ப்ரீஃபாகவே ஆர்டிக்கல் பற்றி நிறைய பேசலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த லெசனுக்கு தேவையான தகவல் கொடுக்குறனால நான் இதில் இதோட நிப்பாட்டுறேன். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேரை பற்றி பர்சனாலிட்டி பற்றி இருக்குது. Abdul Kalam and Viswanathan Anand, Ilavazhagi and Mariyappan Thangavelu and சில குறிப்புகள் இருக்குது. அண்ட் அப்புறம் புக் பேக். ஓகேவா? இப்போது இதை வந்து இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இதோட நெக்ஸ்ட் பார்ட்டில் இந்த ஸ்லைட்லேருந்து ஆரம்பிக்கலாம். That means Abdul Kalam அவர்கள்லேருந்து ஆரம்பித்து, ஏன்னா இந்த தகவல்லாம் இதில் இருக்கக்கூடிய அவரோட புத்தகம் இதெல்லாம் நான் கொஞ்சம் கிளியராகவே சொல்லணும். ஏன்னா ஆல் இப்போவே ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. ஒரு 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 வீடியோ வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்துச்சுனாவே நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ நான் இந்த இந்த தகவல்களையும் நான் கூட பேசினேன்னா இது கன்ஃபார்ம் ஃபிஃப்டி மினிட்ஸ் போயிடும். அப்போ ஒரு வீடியோ இந்த லெசனுக்கு நீங்கள் ஃபிஃப்டி மினிட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு மாதிரி போர் அடிச்சிடும். ஓகே, அதனால் இது பார்ட் ஒன்னாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்ட் டூவில் இந்த தகவல், இதுக்கு கீழே இருக்கக்கூடிய குறிப்பு தகவல், அதுக்கப்புறம் புக் பேக் லெசன்ஸ், இது எல்லாத்தையுமே நம்ம நான் பார்ட் டூவில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்புறம் நீங்கள் இதுக்கப்புறம் இந்த ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ளேலிஸ்ட்டுக்கும் சிக்ஸ்த்துக்கு செவன்த்துக்கு இருக்கும். இப்போ நம்ம சிக்ஸ்த்து ஆரம்பிச்சிருக்கோம். ஆல்ரெடி ஒரு ஒரு லெசன் சிந்து சமவெளி நாகரிகம் முடிச்சாச்சு அண்டு சமத்துவம் பெறுதல் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோஸ் கிடைக்கும். நீங்கள் கிளியராக இந்த வீடியோஸ் போ நம்ம நம்ம சேனலில் பொறுத்த லெவலில் நீங்கள் இந்த வீடியோஸ் பா பார்த்துட்டு டேரெக்டாக போய் லெசனை ஒரு தடவை ரீட் அவுட் விட்டிங்கனாவே உங்களுக்கு எல்லா தகவலுமே கிடச்சிரும். ஓகேங்களா? ஒன் டே சில புரியாத தகவலை நான் உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். அண்ட் வீடியோ ரொம்ப லென்த்தாக கொண்டு போக வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் இதோட கட் பண்ணுறேன். இது பார்ட் ஒன்னாக வச்சுக்கலாம். பார்ட் பார்ட் டூ உங்களுக்கு உடனே கூடிய விரைவில் அப்லோட் அப்லோட் செஞ்சுருவாங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.